நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? அமாவாசை. யாரை வழிபடலாம்? முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் பாராட்டு கிடைக்கும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, முன்கோபத்தை குறைத்து கொள்ளவும், தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். உதவி செய்வோரின் சுயரூபங்களை அறிவீர்கள். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, பாரம்பரியமான விஷயங்களில் ஆர்வமின்மை உண்டாகும். முதுநிலை கல்வியில் விவேகம் வேண்டும். மறை சக்திகளை பற்றிய புரிதல் ஏற்படும். இசைத்துறைகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடலில் ஒருவிதமான சோர்வு தோன்றும். நீண்ட தூர பயணம் குறித்த வாய்ப்புகள் சாதகமாகும். கன்னிராசி அன்பர்களே, மனதளவில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். பழைய உறவுகளை பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வளைந்து கொடுத்து செயல்படவும். புதிய முடிவுகளை தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, சுபகாரியம் சார்ந்த விரயங்களால் மனமகிழ்ச்சி ஏற்படும். செல்வ சேர்க்கைக்கான முயற்சிகள் கைகூடும். மனதளவில் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உயர்கல்வி குறித்ததான எண்ணங்கள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். நண்பர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, உயர்கல்வியில் தெளிவு உண்டாகும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு உயரும். கும்ப ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் ஒத்துழைப்பு மேம்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். அதிரடியான சில செயல்களின் மூலம் மாற்றத்தை உருவாக்குவீர்கள். மீன ராசி அன்பர்களே, உறவினர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். திட்டமிட்ட காரியத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். புதிய நபர்களின் சந்திப்பு உண்டாகும். வருமானத்திற்கான வாய்ப்புகள் மேம்படும்.